பேக்கேஜ் வேலையே சரியா இருக்கு.
பாட்டி,
இந்த பேக்கேஜுக்கு ரொம்ப டிமாண்டாக இருக்கு.
ஆ ஆ, ஆ.
எல்லாம் இதே தான் கேட்குறாங்களா?
சரி சரி.
அதான் எனக்கு இங்கிருந்து போக முடியல.
சரி பாட்டி, நான் உங்களை தேடி வந்துடுறேன்.
சரி.
நான் அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ரெகுலராக சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி.
டெய்லி என்னால் முடிஞ்சது உங்களுக்கு செய்கிறேன்.
சரிப்பா.
சரி பாட்டி.
நல்லா இருக்கணும் 100 வயசு.
உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் போதும் பாட்டி எனக்கு. சரி, வரட்டுங்களா?
வாங்க தம்பி.
சரி பாட்டி.
வருது 25 ரூபா பார்த்துட்டு தான் இருக்கேன்.
சிவாய நம. ஐயா, இன்னைக்கு ஜெயந்தி தாமஸ்ன்ற ஒரு அம்மாவோட பிறந்த நாள். அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மோர் கொஞ்சம் போடுவா? இந்தாங்க அப்பளம் சாப்பிடுங்க. அப்பளம் தொட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். நம சிவாய். இந்தாங்க ஐயா. ஐயா அப்பளம் தான்.
போடுவாங்களா?
சிவாய நம. சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க. கிட்ட எடுத்துட்டு வாங்க. ஐயா, இன்றைய உணவு ஜெயந்தி தாமஸ்ன்றவங்க தான் கொடுக்குறாங்க. இன்றைய ஆமாம், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்கள சார்ந்த எல்லாரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவா திருச்சிற்றம்பலம்.
சாமியார் மட்டும்.
சிவாய நம. சாப்பிடுங்க.
கம்மியாக போடுங்க.
ஐயா, இன்றைய உணவு ஜெயந்தி தாமஸ் அவங்க குடும்பம் தான் இன்னைக்கு உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும். அவங்க பிறந்த நாள் இன்னைக்கு, அவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கொடுங்க. மோர் வேணுமா? என்ன வேணும்? மோர் வேணுமா? என்ன வேணும்? மோரா? சாம்பாரா? சாப்பிடுங்க. வாங்க ஐயா. ஐயா, இன்றைய
சாம்பார் நான் எங்கே போகிறேன்?
பௌர்ணமி அன்னதானம்.
ஆமாம், சொல்லுங்கள்.
இன்றைய உணவு வந்து ஜெயந்தி தாமஸ்ன்றவங்க தான் கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
உங்கள் குடும்பத்தோடு நல்லா இருக்கணும். எங்களுடைய ஆசிரியர் சாமி மாத ஆசிரியம் எங்களுக்கு எப்பவுமே இருக்குது. பரவாயில்ல, வணக்கம்.
ஆமாம்.
இது வேறு விஷயம்.
இந்த கூட்டத்துக்குள்ள யாரும் வர்றது கொஞ்சம் பயப்படுவாங்க.
நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம் சாமி. நாங்கள் யாரும் எங்கேயுமே போகிறது கிடையாது.
இல்லை என்ன கொடுக்க? சாம்பாரா? இதுலேயே கொடுத்துருவா.
ஆமா, எல்லாம் ரெண்டும் ஒன்னாவே கொடுத்துருங்க. சாமியார் சாமியார்
சிவாய நம. ஐயா, இன்னைக்கு ஜெயந்தி தாமஸ் என்றவங்களுடைய பிறந்தநாள், பௌர்ணமி அன்னதானம்.
ஓம் நம சிவாயா.
அவங்க தான் இன்னைக்கு உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.
நல்லா இருக்கும் அண்ணாமலையார். ஓம் நம சிவாய.
ஐயா, ஃபுல் பண்ணிட்டுங்களா?
ஆமாம் சாமி, ஃபோன் பண்ணிருக்கேன். சாம்பார் ஊற்றிக்கிறேன்.
சரி சரி. வைக்க முடியல, இவ்வளோ சூடாக இருக்கு காலு.
நம்ம தலை சுடுது, எனக்கு சுடுது. இல்லை, சாமிக்கே சுடும். போ சாமி, போ சாமி.
நல்லா சூடாக இருக்கு. மோரா?
ஏன் இது
தாத்தா வாங்க. சாம்பாரா? இந்த அந்த மூடி வச்சுக்கோங்க கையில். மூடி இதை வைங்க. என்ன தாத்தா வேணும்? நம சிவாய். சாப்பிடுங்க. என்ன தாத்தா வேணும்?
டம்ளர் வச்சுக்கிறியான்னு.
இருக்கு தாத்தா. மோர் வேணுமா?
சாம்பார் சாப்பாடு
சாப்பாடு? சரி. இவ்வளோ சூடாக இருக்கு. வரேன் தாத்தா, ஒரே நிமிஷம். வாங்க வாங்க சாமி. சாமிக்கு மோர் கொடுத்துட்டு சாப்பிட்டீங்களா? சரி சரி.
இதில் சாப்பாடு சாம்பார்
சாம்பார் இதுலேயே போட்டுருவா.
அதிலே போட்டுருங்க. ரொம்ப சாப்பாடு பரவாயில்ல, போடுங்க. ஆ போதும். இதில் மோர்.
இதில் சாப்பாடு மட்டும்
இந்தாங்க அப்பளம் தாங்க சாப்பிட்றாங்க. என்ன சார்
எக்கி பார்த்து பார்த்து கழுத்து வலி வந்து போச்சு.
எங்க என்ன பார்த்தா
ஆமாம், ஏன்னா மெசேஜ் வந்து போச்சு.
இன்னைக்கு சாப்பாடு வரும்னா
ஆமாம், ஊர் மட்டும்.
நம்ம பௌர்ணமி எந்த கூட்டமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு தான் போகிறேன். இன்னைக்கு ஜெயந்தி தாமஸ்னு ஒரு அம்மாவோட பிறந்த நாள். அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்றைய பௌர்ணமி அன்னதானம் அவங்க தான் கொடுக்குறாங்க. பார்த்துங்களா? ஃபுல் பண்ணிடுறேன். இந்தாங்க நைட்டுக்கு சாப்பிட்டுக்கணும்.
ஓ நமச்சிவாய.
இன்னைக்கு ஜெயந்தி தாமஸ்னு ஒரு அம்மா பிறந்த நாள். இன்றைய பௌர்ணமி அன்னதானம் அவங்க தான். அவங்க நல்லா இருக்கணும்னு
ஆவுடைய ஆசி எப்போதும் நிலைத்து வாழ்க வளமுடன்.
நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அப்பா வந்து வாங்கி
வந்து வாங்கிக்கோங்க. இதுலேயே சாம்பார் அதுலையா? இதில் கொஞ்சம் சாம்பார் போட்டுட்டு அதில் மோர் வாங்கிக்கிறீங்களா? ஐயா இன்னைக்கு ஜெயந்தி தாமஸ்னு ஒரு அம்மா பிறந்த நாள். இன்றைய பௌர்ணமி அன்னதானம் அவங்க தான் ஸ்பான்சரு. அவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசீர்வாதத்தால் சர்வ மங்களமான வாழ்வு வழங்கும். நமச்சிவாய.
இந்தாங்க சார், இந்தாங்க அப்பளம் தாங்க. சரி தாத்தா.
மூணு வாங்கிண்ணே.
மோரா நம சிவாய். சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாமி. இருக்கிறவங்களும் கொடுப்போம். இங்கே இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வரல, அவங்களுக்கு மட்டும் கொடுப்போம். சிவாய நம. அதாவது கிரிவல பாதையில் 1200 பேருக்கு மேலே சாதுக்கள் இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே கொடுக்குறோம். சிவாய நம.
அப்புறம் ஒன்றுனா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்யா, அதெல்லாம் வேண்டாம்.
வேண்டாமா?
இது நைட்டு வச்சு சாப்பிட்றதுக்கு அது வேண்டாம், வீணாக்க.
சரி, சாப்பிடுங்க.
இருங்க இருங்க.
லைன்ல வாங்கல, சொல்றதுங்கல்ல. எங்க லைன்?
ரெண்டு பேரும். ஐயா லைன்ல வாங்க ஐயா.
கீழே உட்காந்து.
இதான் அவங்க கூட சொல்லிட்டீங்களா? முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அது ஒன்று தான் இருந்துச்சு.
வந்துக்கிறோம், என்ன பசங்களுக்கு வந்துக்கிறாங்க ஜனங்க பார்க்கலாம்னு சொல்லி இருக்கிறாரு. கொடுத்தா வாங்கிட்டு போகலாம், இல்லைன்னா தோற்று போட்டு அங்கேயும் என்னன்னா கொடுத்துட்டு பேசாமல் காசு பண்ணி போகணும். லீவ் அங்கே இருக்குது. சோறு நிறையா போட்டாங்க, நான் எனக்கு போதுன்ட்டு நான். நீ தான் யாரு வேணாம்
ரெண்டதெல்லாம் கேட்குறீங்களா தலைவரே?
வேணாம், நீங்கள் எனக்கு மட்டும் அவனுக்கு போக பார்க்க வேணாம். இது எல்லாம் தெரியும், எனக்கு தான் தெரியும்.
அது உடச்சு உடச்சு உடச்சிக்கலாம்.
இல்லை இல்லை, போட்டாங்க போட்டாங்க.
மோர் கொடுக்குறாங்க.